இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு அற்புதமான உன்னதமான நாள். ஏனென்றால் நம்முடைய மீட்பர் பிறந்து விட்டார். நம் மீட்பர் பிறந்து விட்டார், இனி நமக்கென்ன கவலை? நம் மீட்பர் பிறந்து விட்டார், இனி நமக்கென்ன கவலை என்ற உன்னத கடவுள் நம்மையெல்லாம் மீட்பதற்காக பெத்லகேம் நகரில் மட்டுமல்ல, நம்முடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் பிறந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு விழாவை இந்த நாளிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உங்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க உங்களோடு இணைந்து நானும் இந்த நாளை நம் ஆண்டவர் பாலன் இயேசுடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவருடைய பிறப்பு வரலாற்று பூர்வமான நிகழ்வாக இருந்தாலும் இந்த ஆண்டவருடைய பிறப்பு நமக்கு மீட்பையும் இரட்சணத்தையும் விடுதலையும் விமோச்சனத்தையும் நம்பிக்கையும் எதிர்நோக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் பிறப்பு என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான உன்னத நாளிலே நம்முடைய குடும்பம் மீட்பு பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும். பலதரப்பட்ட இன்னல்கள், இடர்பாடுகள், சிக்கல், பிரச்சனை, துன்பம், துயரம், கடன் சுமை அல்லது பொருளாதார, உடல் ரீதியான, மன ரீதியான போராட்டங்கள் அத்தனையிலிருந்தும் நம் தேவன் இதோ பிறந்து விட்டார். இனி நமக்கென்ன கவலை? அவர் பார்த்துக் கொள்வார். அவர் நமக்கு விடுதலை தருவார். அவர் நமக்கு விமோச்சனத்தை தருவார். அவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல்நலத்தை தருவார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக திருச்சபைக்கு மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவருக்கும், தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் மிக முக்கியமான நாள். ஆண்டவருடைய பிறப்பு மட்டுமல்ல, நம் ஒவ்வொருடைய பிறப்பும் ஒரு அதிசயமிக்க பிறப்பு, ஒரு ஆச்சரியமிக்க பிறப்பு, ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு பிறப்பு. இதோ நாம் தேவனுக்கு மகிமை சேர்க்கக்கூடிய அதே வேளையில அந்த மகிமை வெறும் வார்த்தையில் அல்ல, மாறாக நம்முடைய நடத்தையில் கிறிஸ்து பெருமானுடைய மறுபிறப்பாக கிறிஸ்தவன் என்றால் கிறிஸ்து அவன் மறு கிறிஸ்துவாக வாழ நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இது எப்போதோ 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்தது என்பது அல்ல. இன்றைய நாளிலும் ஒவ்வொரு திருப்பலியிலும் கிறிஸ்து பிறக்கின்றார். ஏதாவது ஒன்றை இழக்கின்றார்களோ நல்ல காரியத்திற்காக ஒவ்வொருவரும் கிறிஸ்துவாக மாறுகின்றார். இழப்பதே கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாக இருக்கின்றது. இதோ அப்படிப்பட்ட கடவுள் ஒரு மனிதனாக, அதுவும் அன்பு நிறைந்தவராக, பணிவு நிறைந்தவராக, அமைதி நிறைந்தவராக நம் மத்தியிலே பிறந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட கடவுள் ஒரு மாட்டு தொழுவத்தில் இந்த நாளிலே பிறந்திருக்கின்றார் என்றால் அந்த அளவுக்கு அவர் தாழ்ச்சியோடும் பணிவோடும் மக்களோடு மக்களாக நம்மை போல ஒரு தாயினுடைய வயிற்றில் பாவமின்றி பரிசுத்த ஆவியானவரால் தூண்டப்பட்டு பிறந்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட கடவுளுடைய பிறந்த நாள் நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நல்ல உறவையும் நல்ல ஆசீர்வாதத்தையும் பெறக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய திருவிழா நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, மரபு கதை ஒன்று சொல்லுகின்றது. சத்தியகாமா என்ற ஒரு சிறுவன் ஆசிரமத்திலே அனுப்பப்பட்டானா. பலதரப்பட்ட பயிற்சி பெற்ற நபர் வீடு திரும்பினார். தந்தையிடம் கூறினான், அப்பா, நான் 12 ஆண்டுகள் ஆசிரமத்தில் இருந்து நான் பலவித வித்தைகளையும் பலவித வேதங்களையும் நான் படித்து தேர்ந்திருக்கின்றேன், தேர்ந்து தெளிவு பெற்றிருக்கின்றேன் என்று கூறினாரா. அதற்கு அவருடைய தந்தை, சத்தியகாமாவுடைய தந்தை கூறினாராம், டேய், நீ முட்டாள்ரா என்று கூறினார். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. 12 ஆண்டுகள் வேதங்களையும் உபநிஷதங்களையும் பலதரப்பட்ட சாஸ்திரங்களையும் படித்து வந்தவருக்கு முட்டாள் என்று தந்தை கூறுகிறாரே, ஏன் என்று கேட்டாரா. இதோ நீ இன்னும் அறிவை பெற்றுக்கொண்டாய், ஆனால் எப்படி வாழ்வது என்று நீ கற்றுக்கொள்ளவில்லை. இன்னும் உன்னுடைய அந்த அறிவு உன்னை அறியாமைக்கு அழைத்துச் செல்கின்றதே தவிர அன்பும் அமைதியும் தாழ்ச்சியும் இல்லை என்று கூறி மீண்டும் சத்தியகாமாவை ஆசிரமத்திற்கு அனுப்பினாராம். வீடு சென்றவர் திரும்பி ஆசிரமத்துக்கு வருவதை பார்த்து அந்த குரு கூறினாராம், ஏன் என்று. இவ்வாறாக நடந்தது, என்னுடைய தந்தை இப்படி கூறிவிட்டார் என்று கூற, உடனடியாக அந்த குரு தன்னிடமிருந்த 400 மாடுகளை கொடுத்து, இந்த 400 மாடுகளும் 1000 மாடுகள் ஆகும் வரை நீ காட்டிற்கு சென்று இந்த மாடுகளை 1000 ஆக்கி வா என்று அனுப்பினாராம். என்ன செய்வது என்று புரியவில்லை. சத்தியகாமா 400 மாடுகளை ஓட்டிச் சென்றார் காட்டிற்கு. 1000 மாடு வரை அவர் படித்த வேதங்கள், உபநிஷங்கள், பலதரப்பட்ட சாஸ்திரங்கள் எல்லாம் மறந்துவிட்டார். சமூக பழக்க வழக்கங்களையும் மறந்துவிட்டார். இயற்கையோடு ஒன்றென கலந்தார்.
மாடுகளை பராமரிப்பதையும் மாடுகளை கவனிப்பதிலும் அவருடைய வாழ்க்கை செலவழித்து 1000 மாடுகள் ஆன பிறகு காட்டிலிருந்து ஓட்டி வந்தாராம் குருவிடம். அப்போதுதான் குரு சொன்னாராம், இதோ நீ இவ்வளவு நாள் அறிவை பெற்றிருந்தாய், ஆனால் இப்போதுதான் நீ ஒரு மனிதனாக இருக்கின்றாய். நீ அத்தனையும் இழந்திருக்கின்றாய். இழப்பதால் மட்டுமே ஒரு மனிதனாக மாற முடியும். பற்றற்றவராக நீ வாழ வேண்டும் என்று கூறினாரா. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவனும் அப்படித்தானே. அவர் நினைத்திருந்தால் ஒரு பெரிய அரச குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். ஆனால் இழந்தார். தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய பணத்தை, தன்னுடைய வசதி வாய்ப்பை அத்தனையும் இழந்தார். இதோ பெத்லகேம் நகரில் அது ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, தரித்திரமான ஒரு பிறப்பாக இருக்கின்றது. ஆனால் சரித்திரம் படைத்த நாயகன் என்றால் அது நம்முடைய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படியாக இன்றைக்கு அன்புக்கும் அமைதிக்கும் பணிவுக்கும் ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டு என்றால் நம் இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாரும் இல்லை. நாம் இன்று அவருடைய பிறப்பு விழாவை கொண்டாடக்கூடிய நமக்கு நாமும் அன்பு உள்ளம் கொண்டவர்களாக, பணிவு கொண்டவர்களாக, அமைதியை நிலைநாட்டக்கூடிய மக்களாக வாழ வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, பதவியும் பணமும் பொருள் சேர்ப்பதிலும் பொன் சேர்ப்பதிலும் மண் சேர்ப்பதிலும் நாம் அதிக கவனம் செலுத்துகிறோம். ஏனென்றால் அதுதான் நமக்கு மகிழ்ச்சியை தரும், நிறைவை தரும் என்று எண்ணுகிறோம். ஆனால் அத்தனையும் தோற்று போய்விடும். அன்பு இல்லை என்றால், அமைதி இல்லை என்றால், ஒருவரிடம் பணிவு இல்லை என்றால் ஒரு நல்ல கிறிஸ்தவராக நாம் வாழ முடியாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவருடைய பிறப்பு ஏதோ தரித்திரமாக இருந்தாலும் அவர் சரித்திரம் படைத்தார். இன்று நீங்களும் நானும் நம்முடைய பிறப்பு எப்படியோ, ஆனால் வாழ்க்கை, நம்முடைய இறப்பு ஒரு சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த இடத்தில் இருக்கின்றோமோ, எந்த சூழலில் இருக்கின்றோமோ அங்கெல்லாம் இந்த கிறிஸ்துவை வாழ வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட நபர்களாக இந்த கிறிஸ்துமஸ் விழா நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய, அன்பை வெளிக்காட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம்? பேசாத நபரோடு வாய்ப்பு கிடைத்தால் பேசுவோம். அல்லது பல நபர்கள் செல்போனில், ஆண்ட்ராய்டு ஃபோனில் நம்ம நிறைய நம்பர்கள் வைத்திருக்கின்றோம். பேசவே இல்லை, ஆனால் அவர்களோட நம்பர் மட்டும் இருக்குது. அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு எஸ்எம்எஸ் அனுப்புவோம், ஹாப்பி கிறிஸ்துமஸ் அனுப்புவோம். அதே ஒரு பெரிய மாற்றம், ஒரு அன்பாக இருக்கும். சண்டை சச்சரவோடும் பல ஆண்டுகள் பேசவில்லை, ஆனால் அவர்களிடம் வாய்ப்பு கிடைப்பினும் அவர்கள் நம்பர் இருந்தால் அவங்கள்ட்ட பேசுவோம், அல்லது மெசேஜாவது அனுப்புவோம்.
ஹாப்பி கிறிஸ்துமஸ் என்று, அல்லது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்வோம். அது ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்ப நாம் அன்பை பகிர்ந்து கொள்வோம், அல்லது சமாதானம் சொல்வோம், அல்லது சண்டை சச்சரவோடு இருந்தாலும் தோத்திரம் சொல்வோம், அவர்கள் ஆசீர்வாதம் பெறுவோம். அவர்கள் சிலுவை அடையாளம் கண்டிப்பாக வரைவார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இவை அன்பாக இருந்தாலும் அமைதி நிலைநாட்டக்கூடிய மக்களாக நிறைய நேரங்களில் சலசல என்று பேசுவது, எதற்கெடுத்தாலும் புரியாமல் அறியாமல் திட்டுவது, பேசுவது, அதற்கு பிறகு வருத்தப்படுவது, கோபப்படுவது, இவ்வாறாக அமைதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்தோம் என்றால் அமைதியை உருவாக்கக்கூடிய நபர்களாக, வீட்டில் நான் யாரையும் திட்ட மாட்டேன், வீட்டில் இன்றாவது நான் அமைதியோடு இருப்பேன், அதிகம் பேச மாட்டேன், சலசல என்று பேச மாட்டேன். ஒரு சில நபர்கள் எப்போது பார்த்தாலும் தன்னை பெருமையாகவே பேசுவது, ஒரு சில நபர்கள் எப்போதும் மற்றவர்களை மட்டம் தட்டி பேசுவது, ஒரு சில நபர்கள் எப்போது பார்த்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருமகளை அல்லது மாமியாரை அல்லது மாமனாரை அல்லது மருமகனை எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டே இருப்பது. நிறுத்துவோம். அமைதியை நிலைநாட்டக்கூடிய மக்களாக நாம் வாழ்வோம். பணிவு. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றும் கூட பெத்லகேமில் பார்த்தோம் என்றால் ஆண்டவர் பிறந்த இடத்தை ஒரு சின்ன ஒரு இடமாக வைத்திருக்கிறார்கள். யாரு சென்றாலும் அந்த நுழைவாயிலில் குனிந்துதான் செல்ல வேண்டும். இங்கிலாந்து நாட்டு எலிசபெத் மகாராணியாக இருந்தாலும் ஆண்டவர் பிறந்த இடத்திற்கு குனிந்துதான் செல்ல வேண்டும். அந்த ஒரு பணிவும் தாழ்ச்சியும் நம் மத்தியிலே இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகையால் நாம் முக்கியத்துவம் கொடுப்பது பொருளுக்கும் பதவிக்கும் சொத்துக்கும் பணத்திற்கும் மண்ணிற்கும் பெண்ணிற்கும் முக்கியத்துவம் கொடுக்காது அன்பிற்கும் அமைதிக்கும் பணிவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக வாழ்கின்ற போது அங்கு கிறிஸ்து வாழ்கிறார், கிறிஸ்து பிறக்கின்றார், கிறிஸ்து வாழ்கின்றார். கிறிஸ்தவர்களாக நாம் வாழ முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்தவர் என்றாலே இழக்க வேண்டும். நாம் என்ன இழக்கப் போகிறோம்? இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில நான் என்ன இழக்கின்றேன்? இதோ என்னுடைய பணத்தை பிரியமான சகோதரர் என்ன இழக்க இருக்கின்றோம்? தேவையற்ற பொருளை இதோ நாம் பிறருக்கு கொடுத்து விடுவோம். ஓடாத சைக்கிள், ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், ஓடாத ஃப்ரிட்ஜ், எதுவாக இருந்தாலும் முடியாத, அது பயன்படுத்தாத பொருள் இனிமேல் எனக்கு தேவையா? நினைத்து பார்ப்பான் பூமிக்குள்ளே, இவ்வளவு நாட்களாக நான் பயன்படுத்தாத அல்லது உடுத்தாத உடை எனக்கு தேவையா? பயன்படுத்தாத பொருட்கள் எனக்கு தேவையா? அதை நான் பயனுள்ள விதத்துல பிறரோடு பகிர்ந்து கொள்வேன் அல்லது பிறருக்கு யாருக்கு தேவையோ அதை கொடுப்பேன்.
இப்படியாக பலதரப்பட்ட உதவிகள் வழியாக நாம் ஆண்டவருடைய பிறப்பை நாம் மகிமைப்படுத்தலாம். வீட்டுக்கு அக்கம் பக்கம் வீட்டாருக்கு சென்று ஒரு சின்ன ஒரு கேக் பீஸ் கொடுக்கலாம், நம்முடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளலாம், அல்லது ஸ்வீட் கொடுக்கலாம், அல்லது மற்றவர்கள் நம்ம தெருவில் ஏதோ ஒரு சில நபர்களுக்கு உதவி தேவை, யார் கஷ்டத்தில் இருக்கிறார்களோ, நம்மை விட இன்னும் கஷ்டத்தில் நஷ்டத்தில் இன்னும் மோசமான நிலையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு புத்தாடை வாங்கி தரலாம். அல்லது அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு நன்மைக்குரிய காரியங்கள் செய்யலாம், அல்லது அரிசி பருப்பாவது வாங்கி தரலாம். நம்மை போல அவர்கள் மகிழ்ச்சியோடு வாழட்டுமே, நாம் இன்று சந்தோஷமாக இருக்கின்றோமே. அந்த கிறிஸ்து பிறப்புடைய விழா நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை தருகின்றது. இந்த கிறிஸ்துமஸுக்காகத்தானே எத்தனை நாட்கள் காத்து கிடந்தோம். முன்கூட்டியே புது புத்தாடை வாங்கி வைக்கவில்லையா? அல்லது புத்தாடை அணிந்திருக்கின்றோமே. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மகிழ்ச்சி நாம் பிறரோடு ஏழை எளியவர்களுக்கு சின்ன சிறியோருக்கு செய்தெல்லாம் எனக்கே செய்தீர் என்று சொல்கின்றாரே, இதை ஒரு அருமையான வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு எந்த நாட்களில் இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் செய்கின்ற போது தேவன் அங்கு பிறக்கின்றார். நம் தேவன் நம்மோடு மட்டுமல்ல, மற்றவர்களும் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்க வேண்டும். பெயர் மாற்றத்தில் அல்ல, மாறாக நல்லடத்தின் வழியாக கிறிஸ்தவர்களாக மற்றவர்களை கிறிஸ்துவின் பால் அழைத்து வரக்கூடிய மக்களாக வாழ இணைந்து செபிப்போம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம் மீட்பர் பிறந்து விட்டார், இனி நமக்கென்ன கவலை? நம் மீட்பர் பிறந்து விட்டார், இனி நமக்கென்ன கவலை? நம் மீட்பர் பிறந்து விட்டார், இனி நமக்கென்ன கவலை?